அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ரமலானுடைய அந்த நோன்பின் நியத்தை வந்து எப்போ வைக்கணும் அண்ட் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நியத் அப்படின்னா நம்ம மனதார வந்து ஒரு தீர்மானம் பண்றோம் இல்லைங்களா? இப்போ வந்து நான் நோன்பு வைக்க போறேன், நீங்க மனதார நினைக்கிறது. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நியத். நீங்க வாயால முடிகிறது வந்து நியத்து கிடையாது. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒருவேளை வந்து இப்போ இப்போ நோன்பு வைக்க போறோம் அப்படின்னா நம்ம என்ன துவா படிக்கிறோம்? ஒபி சௌமி கதின் நவைத்து மின் ஷஹரி ramadan, ramadan மாதத்தின் ஃபர்லான நோன்பை அல்லாவுக்காக நான் நாளை நோக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி அல்லாஹம்மா சும்மூலக ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து அப்படின்னா ramadan மாதத்தின் ஃபர்லான நோன்பை வந்து நான் அல்லாவே உனக்காக வைக்கிறேன், என்னுடைய நிகழ்கால மற்றும் வருங்கால பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்ட்டு வைக்கிறோம். எத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அரபிக்ல சொல்லக்கூடிய இந்த துவாவுடைய அர்த்தம் தெரிஞ்சு நோன்பு வைக்கிறாங்க. இப்போ நம்ம பசங்களுக்கே கூட நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து மீனிங்கோட அவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறோமா? நியத்துங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு அதோட அர்த்தம் புரியணும். அதோட அர்த்தத்தை புரிஞ்சு நீங்க வந்து நீங்களா வந்து ஒன்னை வந்து இன்டென்ஷன், நியத்துங்கிறது இன்டென்ஷன். ஸோ வந்து நீங்க ஜஸ்ட் அரபிக்ல ஒரு துவாவை நீங்க பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதோட அர்த்தம் தெரியாது. அவங்க பாட்டுக்கு சரி அம்மா எதோ சொல்லி கொடுக்குறாங்க, அப்பா எதோ சொல்லி கொடுக்குறாங்க, அதை மட்டும் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பசங்களுக்குள்ள அந்த நீயத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஸோ நீயத்து தெரிஞ்சு நீங்க வாயால துவா சொன்னா பரவாயில்ல. நீயத்து தெரியாம வந்து பெரும்பாலும் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. வெறும் துவாவை மட்டும் வாயால சொல்லிடுறாங்க, அதோட அர்த்தம் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ நீயத்தை வந்து நீங்க வந்து எந்த ஒரு துவாவையும் கஷ்டப்பட்டு நீங்க வந்து ஆஹ் மனப்பாடம் பண்ணி நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க ஜஸ்ட் எல்லாம் நான் நாளைக்கு வந்து உனக்காக நோன்பு நோக்க போறேன், ramadan மாதத்துல இந்த பரலான நோன்பை நான் உனக்காக நோக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார நினைச்சீங்கன்னாலே போதுமானது. இன்கேஸ் துவா தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னா அந்த துவாவுடைய அர்த்தத்தை தெரிஞ்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நியத்தை வந்து சொல்லுங்க. அடுத்து ஆஹ் நியத் வந்து எப்போ வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நியத் வந்து ஃபஜருடைய அந்த நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்து நியத் வச்சிடணும். இன் இன்கேஸ் வந்து நீங்க வந்து ஃபஜருக்கு முன்னாடி நியத் வைக்கல அப்படின்னா உங்களுடைய அந்த நோன்பு வந்து செல்லாது. அவங்க வந்து நோம்பாளியா இருக்க மாட்டாங்க. அந்த கண்டிப்பா வந்து அவங்க வந்து அந்த நோன்பை வந்து கதா பண்ணி ஆகணும். அதாவது இப்ப வந்து ஃபஜருடைய நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னா நீங்க சுகூர் சா சாப்பாடு சாப்பிடுறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆஹ் நியத்து வந்து வைக்கலாம். ஆனா ஃபஜர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபஜருடைய நேரம் ஃபஜருடைய அதான் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நியத்து வந்து வைக்கக்கூடாது. எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நியத்துங்கிறது மனதால நம்ம வந்து பாத்தீங்கன்னா நினைக்கக்கூடியது. ஃபஜருக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வச்சிருப்போம். மேபி ஆஹ் ஃபஜரை நமாஸ் தொழுதுட்டு துவா படிச்சுட்டு நானே கூட ஒரு சில வாட்டி அப்படி வச்சிருக்கேன். ஸோ அது மாதிரிலாம் வைக்கக்கூடாது, நம்மளுடைய நோன்பு வந்து செல்லாது. ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நியத் வந்து எப்பவுமே ஃபஜருக்கு முன்னாடியே நீங்கள் வச்சிடணும், இல்லாட்டி வந்து நைட்டே கூட நீங்கள் வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு மாதம் நீங்க வைக்க போறீங்கன்னு நியத்து வச்சீங்க அப்படின்னா இன்ஷால்லா அந்த ஒரு மாதமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறும். ஆனா சிறப்பு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க நியத்து வைங்க, நான் நாளைக்கு நோன்பு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து இன்னும் சிறப்பா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்லான நோன்புக்கு கண்டிப்பா வந்து ஃபஜருக்கு முன்னாடி வந்து நீங்க நியத்து வச்சுதான் ஆகணும். இதே வந்து வாலண்டரி ஃபாஸ்டிங் இருக்கு பாத்தீங்களா, நஃபிலுடைய அந்த நோன்புகள், நம்மளா வந்து இஷ்டப்பட்டு வைக்கிற நோன்புகள். ஸோ அதுக்கு வந்து நீங்க வந்து ஃபஜருடைய நேரத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஃபஜர் முடிஞ்சு கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா வந்து ஃபர்லான நோன்புகளுக்கு கண்டிப்பா வந்து நீங்க என்ன பண்ணணும், ஃபஜருக்கு முன்னாடியே வந்து நியத்தை வச்சுதான் ஆகணும். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் தெரிஞ்சது தானே, இதுக்கெல்லாம் ஒரு பதிவு போடணுமான்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியறது கிடையாது. ஒவ்வொரு சின்ன சின்ன ரிமைண்டரும் பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். ரொம்ப சின்ன வீடியோ தான், இன்ஷா அல்லாஹ் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.